அன்பு நேயர்களே வணக்கம். சமீபத்தில் ஒரு நண்பர் அவர் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, ஏங்க நீங்க நிறைய பக்தி விஷயத்தை எல்லாம் பேசுறீங்களே, கடவுளை அடைவதற்கு என்ன வழி? ஒரு சாதாரணமான கேள்விதான். அப்படி ஒரு கேள்வி கேட்டார். இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றது? அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இதை கேட்டாருன்னா, உங்க சாஸ்திரத்துல இதை பத்தி என்ன சொல்லி இருக்கு, நம்ம சாஸ்திர விஷயம் நிறைய பேசுறோம் இல்லையா, அதை வச்சுக்கிட்டு அவர் கேட்டார். நான் அவருக்கு சில விளக்கம் எல்லாம் கொடுத்தேன். இது நிறைய இருக்குதுங்க, வைணவத்துல ஒரு மாதிரி, சைவத்துல ஒரு மாதிரி, இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்றாங்க. உலகம் முழுக்க இறைவனை அடைவதற்குரிய வழிகள் வெவ்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. ஆனா நீங்க கேள்வி எப்படி கேட்கறத விட கொஞ்சம் மாத்தி கேட்டீங்கன்னா இதுக்கு விளக்கம் இன்னும் இனிமையா தெரியும். எப்படி மாத்தி கேட்கறது அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னாரு, கடவுளை வந்து நம்ம அடையிறது இருக்கட்டும், ஏன்னா அவர் எங்க இருக்கிறாரு, எந்த இடத்துல என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம போய் நம்ம சக்தியில அவரை அடைய முடியுமா? இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா? இது எப்படி அடைய முடியும்? அடையிறதுக்கு இது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. இப்ப பகவானே கீதையில சொல்றான், கர்மயோகத்தால அடையலாம். கர்மயோகம் என்ன ஈஸியான வேலையா? ஞான யோகத்தால அடையலாம். ஞான யோகம் என்ன ஈஸியான வேலையா? பக்தி யோகத்தால அடையலாம். பக்தி என்ன, நம்ம என்ன பண்றோம், ஒரு தேங்காய் பழம் எடுத்துட்டு போயிட்டு கோயில்ல உடைச்சி சாமி கும்பிட்டு வர்றது பக்தி அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. பக்தி யோகத்துக்கு அவங்க கொடுத்துருக்கிற டெபினேஷன் எல்லாம் பார்த்தா இங்க ஒரு ஆள் கூட பக்தியில இருக்க மாட்டாங்க. தைலதாரை போல் இந்த கேரளாவில் ஆயில் ட்ரீட்மெண்ட் தருவாங்க, மேல ஆயில் கட்டி விட்டுருப்பாங்க, அப்படியே கீழே இறங்கும். நடுவுல ஒரு சொட்டு கூட அப்படியே ஒரு ஊசி மாதிரி, ஒரு நூல் கட்ட மாதிரி இருக்கும். தண்ணியை ஊத்துனா சொட்டு சொட்டா விழும். அது தைலதார பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தைல தாரா பக்தி. அப்படி இருக்கணுமா பக்தி இல்லையா? இருப்பு, அதாவது நினைக்கும் போதும் அவர் சொல்றாரு இல்லையா, துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைவின் துயரிலில் சொல்லினும் நன்றா. ஒரு ஞானிகிட்ட போய் கேட்டாங்களாம், கடவுள் நாமாவை எப்ப சொல்றது ஏன்னு. அவர் ரொம்ப சுருக்கமா சொன்னாராம், மூச்சு விடும்போதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்னாராம். மூச்சு விடும்போதெல்லாம் சொல்லுன்னா என்ன அர்த்தம்? சொல்லிக்கிட்டே இருந்துன்னு அர்த்தம். நான் மூச்சு நின்னா சொல்ல போறது கிடையாதா? அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்னுட்டெல்லாம் சொல்றாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடவுளை நம்ம அடையிறது கஷ்டம். ஆனா இப்படி யோசனை பண்ணி பாருங்க, கடவுள் நம்மை அடைவது போல் நடந்து கொள்வது சுலபம். கடவுளுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னுட்டு இருக்குது இல்லையா? பிரத்தியாருக்கு உபகாரம் பண்ணா பிடிக்கும் இல்லையா? பிரத்தியாருக்கு ஒரு நல்லது பண்ணா பிடிக்கும், சாத்வீகமா இருந்தா பிடிக்கும், பகவான் நாமாவை சொன்னா பிடிக்கும், இல்ல ஏதாவது ஒரு சிஸ்டம் அவருக்கு என்ன சில ஆச்சார அனுஷ்டானங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, அதெல்லாம் பண்ணா பிடிக்கும். ரொம்ப எளிமையான விஷயம் இல்லையா? ஞானிகள் அவர்களை குருவாக அடைந்து அவர்கள் மூலமா எவ்வளவு வழிகள் இருக்கு. இப்ப கடவுளுக்கு பிடிச்ச வழின்னுட்டு இருக்கு. கடவுளையே நினைச்சுக்கிட்டு இல்லையா? கடவுளுக்காகவே வாழ்றோம் இல்லையா? அப்படி கடவுள் விரும்புகின்ற அறச்செயலை செய்து கொண்டு வாழ்வது அப்படி இருந்து கடவுளுக்கு இதெல்லாம் பிடிக்குமா, அதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னுட்டு. உடனே அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா, அப்பதான் ஒரு சின்ன கதை ஒண்ணு சொன்ன அவருக்கு. இந்த கதைங்கிறது உங்க வாழ்க்கையில சாதாரணமா நடக்கக்கூடிய சம்பவம் தான். ஒரு சாலையில ஒரு பையன் நடந்து போயிட்டே இருக்கிறான். நடந்து போயிட்டே இருக்கும்போது அவனுக்கு வந்து ஒரு ஆட்டோ வந்து அடிச்சிடுது. அடிச்ச உடனே அவன் கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்து அப்படியே ரத்தம் கொட்டுது. உடனே கடகடன்னு கூட்டம் கூடி அந்த இடத்துல ஐயோ ஐயோ இப்படி அடிச்சுட்டு போயிட்டானே அப்படின்னுட்டு எல்லாம் பரிதாபப்படுறாங்க, பச்சாபதாப்படுறாங்க. அப்போ ஒரு அம்மா ஓடி வர்றாங்க. ஓடி அந்த அம்மா வந்து ஐயோ மகனே அப்படின்னுட்டு அந்த பையனை தூக்கி தன்னுடைய மடியில வச்சுக்கிட்டு தன்னுடைய சேலையால அந்த காயம் பட்டிருக்குது இல்லையா, அந்த ரத்தத்தை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்துறாங்க. ஐயோயோ இவனுக்கு வந்து மயக்கமா இருக்கு, ஒரு ஆட்டோ கொண்டு வாங்க அப்படின்ன உடனே ஒரு ஆட்டோ வருது. எடுத்துக்கிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போன உடனே ஆஸ்பத்திரியில சேர்ந்த உடனே அவரெல்லாம் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு ஒரு மருந்து சீட்டு ஒண்ணு எழுதி தர்றாரு. அந்த மருந்து சீட்டுல போய், அம்மா இந்த மருந்தெல்லாம் நீங்க சீக்கிரமா எடுத்துக்கிட்டு வாங்க, பையனுக்கு கொஞ்சம் சீரியஸா இருக்கு, இந்த மருந்தெல்லாம் உடனே போட்டாகணும். சரின்ட்டு அந்த மருந்து சீட்டை எடுத்துக்கிட்டு அந்த அம்மா கொஞ்சம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருந்தகத்துக்கு போறாங்க. இந்த மருந்தகத்துல போன உடனே அவர் பார்த்துட்டு எல்லாம் மருந்தெல்லாம் எடுத்து தந்து விலைய சொல்றாரு. இப்பதான் அந்த அம்மாவுக்கு நினைக்குது பிரகரணம், இந்த அழைச்சிட்டு வந்தோமே நம்ம காசு பணம் ஒண்ணும் எடுத்துட்டு வரலையே, ஏதோ ஆத்திரத்துல வந்தா ஆட்டோவில் ஏறணும் வந்துட்டோமே, இப்ப இந்த மருந்துக்கு இவ்வளவு செலவாகுதே, இப்ப என்ன பண்றது, ஒரு 6000 7000 ஆகுது, கையில அவ்வளவு காசு இல்லை. என்ன உடனே அந்த அம்மா சரின்ட்டு அந்த மருந்தெல்லாம் எடுத்து, இவங்க காசு கிடையாது, இப்ப மருந்து கொடுத்து என்ன பண்றதுன்னு உள்ள வைக்கும் பொழுது அந்த அம்மா, ஐயா ரொம்ப சீரியஸான விஷயம் ஐயா, ஒரு பையன் வந்து அந்த மாதிரி வந்து சாக பழக்க கிடக்குறான், நீங்க அந்த மருந்தை தாங்க, இந்தாங்க என்னுடைய தோட்டை கழட்டி உங்ககிட்ட கொடுக்குறேன், காது தோடு, அது ஒரு பவுன் இருக்கும் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வேண்டாமா எனக்குங்கிறாங்க. ஐயா நீங்க நம்புங்க ஐயா, நான் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போறேன், என்னுடைய வளையல் வேணானா வச்சுக்கோங்கன்னு 2 வளையல் கழட்டி கொடுக்குறாங்க. உடனே அவர் அப்படி இப்படி பாக்குறாரு. உடனே சரிம்மா இதெல்லாம் எனக்கு வேண்டாம், உன்னுடைய செல்போனை வச்சுட்டு போ, நீ காசு கொடுத்துட்டு அப்புறமா நீ வாங்கிக்கலாம் அப்படி என்ன உடனே சரின்ட்டு அந்த செல்போனை கொடுத்துட்டு அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு அவங்க ஓடுறாங்க. ஓடின உடனே அந்த மருந்தை எல்லாம் அந்த பையனுக்கு இன்ஜெக்ஷன் போட வேண்டிய இன்ஜெக்ஷனு வைக்க வேண்டிய எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு, அம்மா ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவன் இன்னும் கொஞ்சம் நேரத்துல கண்ணு முழிச்சிடுவான், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, அவனுக்கு அபாய கட்டத்தை அவன் தாண்டி விட்டான் அப்படின்னுட்டு அவங்க சொல்றாங்க. உடனே சரின்ட்டு அந்த அம்மா அப்பா ஒரு நிம்மதி அப்படின்னுட்டு அந்த அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. எப்படியோ இந்த பையன் காப்பாத்தியாச்சு அப்படின்னுட்டு.
அப்ப அந்த மருந்து கடைக்காரரு, இந்த அம்மா ரொம்ப பதட்டமா இருக்கிறாங்க, பாவம் பையன் என்ன மாதிரி இருக்கிறான்னு தெரியலையே, அவங்க பதட்டத்தை பார்த்த உடனே ரொம்ப ஆபத்து மாதிரி தெரியுது, சரி நம்ம போய் அந்த பையனை பார்த்துட்டு வருவோம், பக்கத்துல தானே ஆஸ்பத்திரி, அதனால நேரா போயிட்ட உடனே இந்த அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அம்மா எப்படிம்மா இருக்கு? இந்த அம்மா சொல்றாங்க, ஐயா நல்ல வேளை நீங்க மருந்து கொடுத்தீங்க, நான் சாயங்காலம் காசு கொண்டாந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், மருந்து கொடுத்துட்டீங்க, இப்ப அந்த மருந்து நேரத்துக்கு கொடுத்ததால அந்த பையனுக்கு இப்ப ஆபத்து இல்லைன்னுட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, சரிம்மா நான் அந்த பையனை பார்க்கலாமா? வாங்கய்யா பார்க்கலாம் ஐயான்னுட்டு இவ்வளவு அழைச்சிட்டு போறாங்க. பார்த்த உடனே அந்த மருந்து கடைக்காரர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ மகனேன்னுட்டு அவர் அலறார். என்ன காரணம்னு சொன்னா, அவர் பையன் தான் எங்கேயோ போயிருக்கிறான், அடிபட்டுட்டான், இவருக்கு இன்னும் தகவல் தெரியல. அது கூட அந்த அம்மா விரைவா கொண்டாந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாங்க. இப்ப நினைச்சு பார்த்து, ஐயோ என் பிள்ளைய சரியான நேரத்துல வந்து காப்பாத்தினீங்களே. அப்ப அவர் அதுக்கப்புறம் அவர் அந்த அம்மாவை வந்து காலில் விழுந்து கும்பிடுறாரு, அவருக்கு நிறைய உதவிகள் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிமாங்கிறாரு. தழுத்தெடுத்து கொடுத்த இதெல்லாம் கதையினுடைய அப்பாற்பட்ட விஷயம். இப்ப ஒரே விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப பாருங்க, அந்த அம்மா எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அந்த அம்மா வந்தாங்க இல்லையா, ரைட். அந்த அம்மா வந்து அந்த பிள்ளைய பெத்த அம்மாவா? கிடையாது. அவங்க யாரோ ஒரு தாய், பக்கத்துல ஏதோ ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, ஓடி வந்தாங்க, பார்த்தாங்க, மனசு பொறுக்கல, உடனே போனாங்க, தன்னுடைய நகையே வச்சு அந்த குழந்தை ஒரு உயிரை காப்பாற்றி ஆக வேண்டுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த அம்மா வந்து அந்த ஆபத்துல வந்து கை கொடுத்தாங்க. பிள்ளை யாருதோ அந்த பிள்ளைக்கு உரியவர் கொஞ்சம் தயங்குறாரு, இவங்க காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, மருந்து கொடுக்கலாமா கொடுக்க கூடாதான்னுட்டு கொஞ்சம் தயக்கம் அவர் இடத்துல இருந்தது. அவரும் நல்ல வேளை மருந்து கொடுத்தாருன்னு வச்சுக்கிங்க, இருந்தாலும் அவர் இடத்துல தயக்கம் இருந்தது. ஆனா இந்த அம்மாவுக்கு அந்த தயக்கமே கிடையாது. இந்த அம்மா அந்த குழந்தைய பெத்த அம்மாவான்னா பெத்த அம்மா கிடையாது. சரி, இப்ப இந்த குழந்தைக்கு ஆபத்துல வந்து காப்பாற்றிய இந்த தாய் எதற்கு சமம்? எதற்கு சமம்னா தெய்வத்துக்கு சமம். அப்ப ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல தாய் போல இறைவன் வந்து விடுகிறான் இல்லையா? அவரு ஆமா நீங்க சொல்றது ஒரு விதத்துல வாஸ்தவம் தான்ட்டு ஒத்துக்கிட்டார். நான் சொன்னேன், இது நான் சொல்றதை நீங்க எடுத்துக்க வேண்டாம், ஒரு ஆழ்வார் சொல்லியிருக்கிறார், மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறார். ஆழ்வார் ஒரு பாசுரத்துல சொல்றாரு, குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீழ்விசும் வருடும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். பெற்ற தாயை விட என்ன வேணுமோ அதை பகவான் அந்த நேரத்துல வந்து கரெக்டா செய்வார். இப்ப பெற்ற தாய் கிடையாது, பெற்ற தாயை விட மேலாக வந்து செஞ்சார் இல்லையா? சரி, ஆழ்வார்கள் சிந்தனையும் நாயன்மார்கள் சிந்தனையும் ஒரே மாதிரியா இருக்கும் இல்லையா? இப்ப மணிவாசகருடைய திருவாசக பாட்டை பார்ப்போம். அந்த திருவாசகத்துல இதே தாயை விட மேலானவனாக அந்த இறைவனை ஒப்பிடுகிறார். என்ன சொல்றாரு? பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து என்கிறார். என்ன அழகான வார்த்தை பாருங்க. குழந்தை ஏந்திரிச்சிட்டா அழுதா உடனே பாலுக்காக தான் அழுது அப்படிங்கிறது அந்த தாய்க்கு தெரிஞ்சிடும். பால் நினைந்து ஊட்டுவாள். ஐயோ 3 மணி ஆயிடுச்சே, இந்த குழந்தை பால் சாப்பிடணுமேன்னுட்டு நினைச்சு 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 ஊட்டுவாளாம். அப்படி நினைத்து ஊட்டக்கூடிய தாயை விட அவர் என்ன சொன்னாரு? பெற்ற தாயினும் ஆயன செய்யும். இவர் என்ன சொல்றாரு? தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய, எவ்வளவு பாவம் பண்ணிருக்கிறோம், கடவுளால நம்ம கிட்ட வர முடியுமா? ஆனாலும் ஏதோ ஒரு நல்ல எண்ணம், அந்த அம்மா மாதிரி இருந்தா உடனே அந்த அம்மாவினுடைய வடிவிலே இந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு வந்துடுறாரு இல்லையா? அப்போ இறைவனே வரக்கூடிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிறருக்கு உதவக்கூடியவர்களை நம்ம எப்படி தெய்வமாக நினைத்தால், அல்லது நாமே அந்த மாதிரி ஒரு சில செயல்களை செய்தால் தெய்வம் நம்மிடமும் இறங்கி வந்து நம்ம ஆத்மாவோடு கலந்து அது நமக்கு தான் யார் என்பதை நம்முடைய ஆத்மாவுக்கு காட்டி கொடுத்து விடும். பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய, எத்தனை ஆனந்தம் அந்த அம்மாவுக்கு ஒரு நிம்மதி பெருமிச்சு வந்ததுலே அந்த குழந்தை பழிச்சுக்கிட்டான்ட்டு. உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் புனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், உறுதியாக பற்றினேன் என்கிறார். சிக்கனை பிடிச்சுக்கோங்கிறான் இல்லையா? சிக்கனை பிடித்தேன் எங்கு எழுந்து அருள்வது இனி, என்னை விட்டுட்டு நீ எங்க போய் எழுந்தருள போற? அப்போ என்ன கேள்வி? இறைவனை நாம் தேடி போவது, ஆனா இறைவன் ஒரு நல்ல ஆத்மாவை தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த ஆத்மாவாக நாம் இருந்து விட்டால் நாம் அவனை தேட வேண்டியதில்லை, நம்மை தேடி அவனே வருவான் என்பதுதான் இவர்கள் ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். ரொம்ப எளிமையான விஷயம். யாருக்காவது ஒரு உதவி பண்ணோம்னா அந்த உதவி செய்பவர்களை நோக்கி இறைவன் வந்து விடுவான். நாம் நம்மால் இயன்ற உதவியை மற்றவர்களுக்கு செய்வதன் மூலமாக நம்ம அந்த இறைவனை நம்மிடத்திலே வரவழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெறுகிறோம். அந்த வாய்ப்பினை நழுவ விடலாமா?